அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, இன்றைக்கி ஒரு முக்கியமான வேலை இருக்குது. என்ன வேலைன்னா, நம்ம இடத்துல இந்த கருவேல முள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக செடியெலாம் இருக்குது, அங்கே ஒன்றும் இங்கே ஒன்றுமா, அதை வந்து எடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு வேலை. அதுதான் இன்றைக்கி நமக்கு வேலை. இன்றைக்கி வந்து சனிக்கிழமை, அந்த வேலை தான் பண்ண போகிறோம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு இன்னொரு இது காமிக்கிறேன் பாருங்கள். அது மாதிரி நம்ம இடமும் மாறிடும். அதுக்காக தான் நம்ம வந்து அந்த வேலையை பண்ணுறோம். பாருங்கள், நம்ம வயலுக்கு பக்கத்து வயல் தான் இது. இது பாருங்கள் எவ்வளோ முள் மொ முளைச்சி கிடக்குதுன்னு. அப்படியே விட்டாங்க, இந்த முள்ளெல்லாம் எடுக்கவே இல்லை அவங்க. இது மாதிரி தான் நம்ம இடமும் ஆகிடும். அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், சின்ன சின்னதாக இருக்கும்போது ஆளுங்களை வச்சு எடுக்கிறோம். ஆனால் வந்து இப்போ இன்னும் கொஞ்சம் அதிகமாக வந்துருச்சு, மறுபடியும் அதிகமாக வந்துருச்சு. அதனால் இதுக்கும் ஆளுங்களை வச்சுட்டு இருந்தோம்னா செட் ஆகாதுன்னு சரி நம்மளே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம். எப்படி இன்றைக்கி ஒரு நாள் ஆகுமா அப்படின்றது ஆகிடும். ஒரு நாள் இல்லைன்னா ரெண்டு நாள் கூட ஆகும்னு நினைக்கிறேன் இது ஃபுல்லாக எடுக்கிறதுக்கு. அவ்வளோ முள்ளுங்க இருக்குது. இந்த வீடியோ சரியாக தெரியாது, நான் உங்களுக்கு வீடியோ பக்கத்தில் போய் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி முள் இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், இதான் அந்த கருவேல முள். சின்ன முள்ளாக இருக்கும்போதே நம்மளே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டோம்னா ஈஸியாக எடுத்துடலாம். இதை நல்லா வளர விட்டோம்னா தான் காடு மாதிரி ஆகிடும், வய ஃபுல்லாக காடு மாதிரி ஆகிடும். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? எல்லாம் பொடி பொடி முள்ளாக இருக்குது. இந்த பொடி பொடி முள் வந்து பார்த்திங்கன்னா வய ஃபுல்லாக இருக்குது. கொஞ்சம் இடத்துல மட்டும் இல்லை, வய ஃபுல்லாக இருக்குது. இயற்கை விவசாயம் பண்ண வரோம் வேலையை விட்டுட்டு, அப்புறம் இல்லை விவசாயம் பண்ண வரோம் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஏன்னா விவசாயத்தில் இருக்கிற கஷ்ட நஷ்டங்கள் ஃபுல்லாகவே நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னா எல்லோரும் விவசாயத்துக்கு வர்றது முக்கிய காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம ஸ்ட்ரெஸ்ஸு வந்து எனக்கு இல்லாமல் இருக்கணும், நான் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணும், பீஸ்ஃபுல்லான லைஃப் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வராங்க. நிறைய பேர் அப்படி வாழ்கிற மாதிரியும் வீடியோலாம் போடுறாங்க. அது எந்த அளவுக்கு எல்லாருக்குமே சாத்தியமானு பார்த்தோம்னா அது மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஏன்னா இங்கே வந்து ஸ்ட்ரெஸ்ஸுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வேலையில் இருக்கிறத விட இது ரொம்ப பயங்கரமான ஸ்ட்ரெஸ் இருக்கும் இங்கே. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உடல் அளவுலேயும் சரி மனதளவுலேயும் சரி உங்களுக்கு அந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ் வந்து இருக்கும். அது எல்லாத்தையும் நம்ம தாங்கிக்கிட்டு வர மாதிரி தான் இருக்கும். நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் இங்கெல்லாம் வந்தோம்னா. அதாவது வேலையெல்லாம் விட்டுட்டு விவசாயத்துக்கு வந்தோம்னா நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த சாக்ரிஃபைஸ்லாம் உங்களால் பண்ண முடியும் அப்படின்னா மட்டும்தான் வரணும். அப்படி சாக்ரிஃபைஸ் பண்ணுறவங்க மட்டும்தான் சஸ்டெயின் பண்ண முடியும் இங்கே விவசாயத்தில். என்னென்னு பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்களையும் நம்ம வந்து தாக்கு பிடிச்சி வரணும். இந்த வெயில், மழை, நீர், காற்று எல்லாமே எதுவுமே வந்து உங்களுக்கு வந்து ஒரு சில நேரத்தில் அள்ளி கொடுக்கும், ஒரு சில நேரத்தில் அள்ளிட்டு அப்படியே போயிடும் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு. அது எல்லாத்தையுமே நம்ம வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணுற அளவுக்கு நம்மக்கிட்ட கெப்பாசிட்டி இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து இது மாதிரிலாம் விவசாயத்துக்கெலாம் வரணும். ஏன்னா அந்த ஒரு புரிதல் இல்லாமல் நிறையா பேர் விவசாயத்துக்கு வந்துடுறாங்க, வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, நாங்கள் பேசாம அங்கேயே இருந்திருப்போம்னு சொல்லிட்டு அங்கேருந்து இங்கே வந்துட்டு இவங்கள நம்பி வந்தேன், அவங்கள நம்பி வந்தேன், இந்த வீடியோ பார்த்துட்டு வந்தேன், இயற்கை விவசாயம் பண்ணலான்னு வந்தேன், இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி இவங்க திட்டுறது. நமக்கு சரியான ஒரு பேக்ரவுண்டு, அதாவது ஒரு ஃபினான்ஷியலாக நம்ம வந்து நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னா நம்ம விவசாயத்தை பற்றி யோசிக்கவே கூடாது. ஏன்னா இங்கே செலவு வந்து எப்படி வரும் எப்போ வரும்னே சொல்ல முடியாது. வந்துக்கிட்டே இருக்கும், செலவு வந்துக்கிட்டே இருக்கும், செலவு பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதான் நம்ம. ஆடு மாடுங்க திருட்டு போகிறது, ஏகப்பட்ட சவால்கள் இங்கே வந்து இருக்குது. அதனால் இயற்கை விவசாயம் பண்ண வரவங்க தயவு செஞ்சு நல்ல ஒரு புரிதலோட உங்களுடைய ஆத்மாத்மா புரிஞ்சுக்கிட்டு வாங்க. இங்கே வந்துட்டு விட்டுட்டு போனாங்க இப்போ நிறையா பேர் இருக்காங்க. அதனால் நிறையா பேர் என்ன பண்ணிட்டாங்க, இயற்கை விவசாயம் பண்ண வரேன்னு வந்துட்டு என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க, வியாபாரி ஆகிடுறாங்க. அந்த மாதிரிலாம் கூட இருக்காங்க. ஆனால் வியா அவங்க வியாபாரி ஆகிட்டு அவங்க எந்த அளவுக்கு ஃபினான்ஷியலாக வெல்த் ஆகிறாங்கன்றது அது வேறு விஷயம். ஆனால் அவங்க வந்து வியாபாரி ஆகும் ஆகிறதுக்கு காரணமாக இருக்கிற அந்த விவசாயிங்க இருக்காங்கள்ல, அவங்களோட நிலமை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதே அதே மாதிரி தான் இருப்பாங்க. அவங்க ஒன்றும் பெருசாக ஒன்றும் இம்ப்ரூவ் ஆன மாதிரிலாம் தெரில. சொல்லுவாங்க விவசாயிகள் வந்து நேரடியாக விற்பனை பண்ணணும், நேரடியாக விற்பனை பண்ணணும், நீங்களே வியாபாரி ஆகணுன்றாங்க. இப்படி சொல்கிறவங்க என்ன பண்ணிடுறாங்க, வியாபாரி ஆகிடுறாங்க. ஆனால் விவசாயி விவசாயி அப்படியே தான் இருக்கிறாப்புல, ஒன்றும் பெருசாக ஒன்றும் மாற்றம் அந்த மாதிரி தெரியல. பாருங்கள், நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. இங்கே பாருங்கள், யாருன்னே தெரில, இந்த பாட்டில் பொறுக்க வராங்கன்னு நினைக்கிறேன். இப்படி பாட்டில் உடச்சி போட்டு போயிருக்கிறாங்க நம்ம இடத்துல. இப்போ இதெல்லாம் எப்படி கிளியர் பண்ணுறது, எங்கே கொண்டு போய் போடுறதுனே தெரில. இதெல்லாம் இங்கே பாருங்கள், வயலில் இப்படி கிடக்குது. பாட்டில் தெரியுதுங்களா? இங்கே இருக்குது பாருங்கள். எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு இருந்தால் இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்கன்னு தெரில. பாட்டிலு காலில் குத்துமே, இப்படி உடைக்கிறோமே, இது ஒரு கொஞ்சம் வயக்காடு மாதிரி இருக்கே, இங்கெல்லாம் வருவாங்களே, வேலை செய்வாங்களே, போவாங்களேன்னெலாம் அந்த ஒரு எண்ணமே இல்லை. வந்து குடிக்கிறாங்க, குடிச்சிட்டு பாட்டில் அப்படியே போட்டு போயிடுறாங்க. அதை எடுத்து பாட்டில் பொறுக்க வராங்க, உடச்சி உடச்சி போட்டுறாங்க. இதை நீங்கள் க்ளீன் பண்ணணும்னு நினச்சாலே அதே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு தான் நமக்கு. இப்படி தான் இருக்கும் விவசாயம். சரி வாங்க, நம்ம வேலையை ஆரம்பிப்போம். ஏன்னா இப்போவே மணி ரொம்ப லேட்டாகிடுச்சு. நம்ம வேலையை ஆரம்பிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ முள் வெட்டியிருக்கிறேன்னு. எத்தனை நாள் ஆகுதுன்னு தெரில. நான் எப்படியும் ஒரு ஒன்றரை நாளில் இந்த வேலையை முடிக்கணும்னு எதிர்பார்த்துருக்கேன். பார்ப்போம் முடிக்க முடியுதான்னு.
நம்ம சொன்ன மாதிரியே இருக்கிற எல்லா முள்ளு செடியையும், அதாவது கருவேல முள் இருந்ததில் அது எல்லாத்தையும் பொடி பொடி முள் எல்லாத்தையும் எடுத்துட்டோம் வயலில் இருந்ததை. இந்த பாருங்க, எடுத்து இந்த மாதிரி கும்பிட்டெல்லாம் போட்டு வச்சுருக்கோம். இது கொஞ்சம் காஞ்சோன்னா அது எரிய விட்டுருவோம். இந்த மாதிரி இந்த மாதிரி தான் கொத்தி கொத்தி எடுத்தது. இந்த இடத்துல ஒரு முள் இருந்தது, அதை கொத்தி எடுத்தது. இந்த இதுவும் அப்படி தான். இந்த மாதிரி ஒரு ஒரு முள்ளாக நம்ம வந்து எடுத்துட்டோம். எல்லா வயலை சுற்றி இருக்கிற எல்லா முள் எல்லா இடத்துலையும் இருக்கிற முள் எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ இருக்கிறது எல்லாமே வந்து அந்த காட்டு பூண்டு செடிங்க தான் இருக்குது. அப்புறம் அந்த பாத்தினி செடி இருக்குது. மற்ற எல்லா முள்ளு செடியும் எடுத்தாச்சு. இது எடுக்கிறதுக்கு கரெக்டாக ஒரு ரெண்டு நாள் ஆச்சு. ரெண்டு நாள்னால் ஃபுல் டே இல்லை, காலையில் ஒரு எட்டு மணிக்கு ஆரம்பித்தோன்னா ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும், திரும்ப ஒரு மதியம் நாலு மணிக்கு, அதாவது சாயந்தரம் நாலு மணிக்கு ஆரம்பித்தோன்னா ஒரு ஆறு மணி வரைக்கும் வெட்டுவோம். இது மாதிரி ஒரு ரெண்டு நாள் வெட்டணும். எல்லா முள்ளையும் எடுத்தாச்சு. இனி அடுத்து உழவு ஓட்ட வேண்டியது தான். முள் முளைக்காமல் இருக்கிறதுக்கு உழவு ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.